ஹாய் மக்களே, நம்ம வந்து காலையிலே வயலுக்கு வந்தாச்சு. வயலுக்கு வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து ஓசு மூலம் வாழைக்கு போட்டு விட்ருந்தோம் சொட்டு நீரில், கால் தண்ணி தான். அது என்னாச்சுன்னா, நேற்று நைட்டு தண்ணி ஏகப்பட்ட வந்து கால் உடச்சிக்கிட்டு போயிட்டு, அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இனி அடைக்கணும். அதில் தான் வேலையே இருக்குது. பாருங்கள் எப்படி உடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கால் தண்ணி தான் பார்த்துக்கிடுங்க. அங்கேருந்து தண்ணி வந்து இதில் தான் நம்ம பைப் வச்சு ஓசு போட்டு அதுக்கு அந்த சைடில் வாழை கிடக்கு, அதுக்கு தான் தண்ணி போகும். பாருங்கள், இந்த பைப்பில் தண்ணி பிடிக்க முடியாமல் போய் பூரா வரப்பும் உடச்சிக்கிட்டு போயிட்டு. இது வந்து நம்ம வாளியில் சாக்கு எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இனி சாக்கில் மண்ணள்ளி வச்சு சப்புனி அடைச்சி வச்சு போட்டால் தான் தண்ணி வயலுக்கு போகும், இல்லைன்னா வயலுக்கு போகாது. பூரா நஞ்ச வயல்லையும் போயிட்டு இருக்கு பாருங்க. இதை இனி அடைச்சிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன், மறக்காமல் பாருங்கள். பாய். ஹலோ மக்களே, ஒரு வழியாக நம்ம அந்த உடப்பு உடச்சிருந்ததை வந்து அடைச்சி முடிச்சாச்சு பாருங்கள். அப்படி நீட்டாக அடைச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.